வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. லலல்லால லல்லால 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 லல்லா. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். அடைக்கலமாம் ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். அடைக்கலமாம் ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். வாதை உந்தன் குடும்பத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு. பாடுவோமா? ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு. நம்முடைய குடியுரிமை பரலோகத்தில் உண்டு. வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் காத்திருப்போம். அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. என்னோடு கூட சேர்ந்து பாடுங்க. இந்த காலை வேளையிலே தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருக்கிற நீங்கள், ஒருவேளை நீங்கள் மதியம் கூட இதை பார்க்கலாம், எப்போ பார்த்தாலும் தேவ சமூகத்தில் நீங்கள் நுழைய ஆரம்பிக்கிறீங்க. தேவனுடைய கிருபையும் தயவும் உங்களை ஆட்கொள்ள ஆரம்பிக்குது. அழைத்தவரோ உண்மை உள்ளவர் பரிசுத்தமாக்கிட்டாரே. அழைத்தவரோ உண்மை உள்ளவர் பரிசுத்தமாக்கிட்டாரே. ஆவி ஆத்மா சரீரமெல்லாம் குற்றமின்றி காத்திட்டாரே. ஆவி ஆத்மா சரீரமெல்லாம் குற்றமின்றி காத்திட்டாரே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஆற்றல் அல்ல சக்தி அல்ல ஆவியினாலாகும். ஆற்றல் அல்ல சக்தி அல்ல ஆவியினாலாகும். சோர்ந்திடாமல் நன்மை செய்வோம், துணையாளர் முன் செல்கிறார். சோர்ந்திடாமல் முன் செல்வோம், துணையாளர். சோர்ந்திடாமல் சோர்ந்திடாமல் நன்மை செய்வோம், துணையாளர் முன் செல்கிறார். வாதை உந்தன் குடும்பத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. லலலா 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 லலலா. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு. இதை ஒரு முறை நீங்களும் நானும் விசுவாசித்து பாட போகிறோம். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் இதைத்தான் போட்டிருக்குது. இதைத்தான் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். என்னோட கூட சேர்ந்து பாடுறீங்களா? நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு. வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு இடாது மகளே. ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த GOOD START வந்திருக்கிற உங்களை, இணைந்திருக்கிற உங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். ஆமென். தேவ பிள்ளைகள் தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற ஒரு அற்புதமான ஒரு அடையாளத்தை, ஸ்லாக்கியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் பிலிப்பியர் மூன்று இருபது சொல்லுகிறது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். எல்லாரும் சொல்லுங்கள், நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. I am a citizen of heaven. In Christ I am a citizen of heaven. கிறிஸ்துவுக்குள் நான் பரலோக குடியுரிமை பெற்றிருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் இந்தியாவில் பிறந்ததுனால இந்திய குடியுரிமையை நாம் ஒரு ஆட்டோமேட்டிக்காக நாம் பெற்றவர்களாக இருக்கிறோம். நான் இங்கே பிறந்தேன் என்கிறதை வைத்து நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ள பிறந்து இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு தேவனுடைய பிள்ளையாக மாறி இருக்கிறதுனால பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தருக்குள்ளாக நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த குடியுரிமையை பெற்றுவிட்டோம். நாம் பரலோகத்தின் குடியுரிமை பெற்ற ஜனங்கள். இந்த உலகம் இருளாய் இருக்கிறது, பாவத்தில் இருக்கிறது. இதிலிருந்து தேவன் நம்மளை வெளியே எடுத்து அவரோடு கூட ஒப்புரவாக்கி அவருடைய பிள்ளையாக மாற்றி இந்த குடியுரிமையை நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். தேவன் நம்மை அவருக்குள்ளாக கொண்டு வந்து விட்டார். இந்த உலகத்தின் குடியுரிமை, பாவ குடியுரிமை நாம் பெறவில்லை, அநீதியின் குடியுரிமை பெறவில்லை, பிசாசுக்கு கீழாக வாழும்படி நாம் இல்லை. இங்கிருந்து நாம் வெளியே அழைக்கப்பட்டு விட்டோம், பரலோக குடியுரிமை பெற்றுவிட்டோம். ஹல்லேலூயா. நம்முடைய குடியுரிமையே அற்புதமான ஒரு குடியுரிமை. இரண்டு நாடுகள் இருக்கிறதுனா ஒரு நாட்டினுடைய தூதரகத்தை இன்னொரு நாட்டில் வைத்து பரஸ்பர நன்மைகளை பகிர்ந்து கொண்டு, எங்கள் நாட்டுக்காரங்க உங்கள் நாட்டுக்கு வந்தாங்கன்னா இப்படிப்பட்ட விதத்தில எல்லாம் அவங்கள ட்ரீட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள நடத்த சொல்லுவாங்க பாருங்க.
சொல்லுகிறேன் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் அல்ல, தேவன் வாழுகிற வாழுகின்ற கோடா கோடி தூதர்கள் இருக்கின்ற அந்த பொன்மயமான அற்புதமான ஹெவன்ஸ்ல வாழும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக குடியுரிமையையும் பெற்றுவிட்டோம். நாம் தேவனுக்குள்ளாக மறுபடி பிறந்தபடினாலே இந்த குடியுரிமை நமக்கு வந்து விட்டது. இப்பொழுது இந்த டிப்ளமேட்டிக் மிஷன், பரலோகத்தின் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ராஜதந்திர பணியை இந்த பூமியிலே நாம் செய்து கொண்டு வருகிறோம். கிறிஸ்துவை அறிவிக்கிறோம், இயேசுவின் நாமத்தை அறிவிக்கிறோம். அவராலே வியாதிகள் சொஸ்தமடைகிறது, அவராலே பிசாசுகள் வெளியேறுகிறது, அவராலே பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீதிமான்களாய் மாற்றப்பட்டு தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பரலோகத்தின் கலாச்சாரம், பரலோகத்தின் குணாதிசயம் தேவ தேவ பிள்ளைகளுக்கு வரும்படியாக நாம் அந்த பணியை மேற்கொண்டு வருகிறோம். தேவன் தம்முடைய அற்புதமான தூதரகத்தை இந்த பூமியிலே ஸ்தாபித்திருக்கிறார். அவைகள்தான் சபை. இதிலே உறுப்பினராயிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இந்த தூதரக பணியை செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. நாம் பரலோக குடியுரிமை பெற்றவர்களாக இருக்கிறோம். பரலோகத்தின் தேவன் நமக்கு அவருடைய நாமம், அவருடைய ஆவிக்குரிய வரங்கள், அவருடைய வேதம், அவருடைய தூதர்கள், அவருடைய எல்லா காரியங்களையும் நமக்கு கொடுத்து இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் தேவனுடைய ஆளுகையின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும்படி தேவனுடைய பிரசன்னம் நிறைந்தவர்களாய் தேவனுடைய அற்புதமான புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தேவன் நம்மளை அங்க குடியுரிமையை நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஒரு சில நாடுகள் கூட இந்த உலகத்தில் தங்கள் குடியுரிமையை வழங்கும் பொழுது அநேக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வச்சு அவங்க குடியுரிமை வாழ்கிறாங்க. ஒன்று, அந்த நாட்டில் பிறந்திருக்கணும், அல்லது அந்த நாட்டில் ரொம்ப நாள் இப்படி வாழ்ந்திருக்கணும், அல்லது திருமணம் பண்ணியிருக்கணும், அல்லது பிள்ளைகளை இங்கே பெற்றெடுத்தாதான், இப்படி பலவிதமான ரூல்ஸ் இருக்குது. பரலோகத்தின் குடிமை குடியுரிமையை பெறுகிறதற்கு இந்த பாவ உலகத்திலிருந்து நான் வெளியே வரேன், இந்த இருளிலிருந்து நான் வெளியே வர விரும்புகிறேன், எனக்கு ஒரு இரட்சகர் தேவை, இயேசுவே என்னை ஆண்டு கொள்ளும், இனி முதற்கொண்டு என் பாவங்களை மன்னித்து என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றும், எனக்கு நீங்கள் வேணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்திலே நம்முடைய பாவங்கள் அங்கே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு அவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து அவரின் மூலமாக நமக்கு உண்டான அந்த நீதியை வாயை திறந்து, இயேசுவே என் ஆண்டவர், என் பாவங்களுக்காக மரித்து எனக்கு நீதி உண்டாகும்படி நீர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தீர் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் நீங்கள் தேவனாலே பிறந்து விடுகிறீர்கள், இந்த குடியுரிமையையும் பெற்று விடுகிறீர்கள். இப்பொழுது பரலோக குடியுரிமை பெற்ற மக்கள் எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி சிந்திப்பாங்க, எப்படி யோசிப்பாங்க, எப்படி கர்த்தருடைய பணியை செய்வாங்க அப்படின்ற அந்த நோக்கோடு கூட இந்த பூமியிலே நாம் வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய இரட்சகர் ஒரு நாளிலே வரப்போகிறார். நிச்சயமாகவே அவர் நம்மை அழைத்து செல்ல போகிறார். ஆனால் பூலோகத்திலேயே இந்த குடியுரிமையை பெற்றவர்கள் ஒரு டிஃப்ரென்ஸாக, ஒரு வேறுபடுத்தி, ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்களாக, குடும்பமாக, சபையாக நாம் வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அற்புதமான காரியத்தை உங்கள் மனசில் வைங்க, வச்சுட்டு சொல்லுங்கள், நான் பரலோக குடியுரிமை பெற்றவன், நான் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனோடு நான் இணைக்கப்பட்டிருக்கிறேன், தேவ பிரசன்னம் என் மேலே இருக்குது, பரலோக கலாச்சாரத்தை இந்த பூமியிலே கொண்டு செல்லுகிறதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். இயேசு வாழ்ந்த வாழ்க்கையை நானும் ஒரு இயேசு போல வாழ்ந்து இந்த பூலோகத்தில் மற்றவங்களுக்கு நன்மை உண்டாகும்படி, மற்றவங்களையும் இந்த பரலோக குடியுரிமைக்கு அழைத்து வரும்படி நான் வாழும்படி நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். பூமியில் ஆயிரம் பிஸ்னஸ் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், அவைகள் பரலோகத்துக்கு ஒருத்தரை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு உதவாது பாருங்க. இயேசுவின் நாமம் மாத்திரமே, இயேசுவின் ரத்தம் மாத்திரமே, இயேசுவின் சிலுவை மாத்திரமே ஒரு மனுஷனுக்கு தேவ பிள்ளையாக பிறக்க வைத்து குடியுரிமையை தர முடியும். இந்த மகா பெரிய பாக்கியமான இந்த டிப்ளமேட்டிக் மிஷனை நீங்களும் நானும் செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நான் யார், நான் எது, எங்கே, யாருக்கு சொந்தமானவன் என்ற அடையாளத்தை உங்கள் மனசில் ஆழமாக பதிச்சிங்கன்னா இந்த பூமிக்குரிய காரியங்கள் உங்களை டாமினேட் பண்ணுறத தூக்கி எறிஞ்சிட்டு பரலோகத்தின் டாமினேஷனில், ஹெவன்லி ப்ரெசன்ஸினுடைய டொமினியனுக்குள்ள, அந்த ஆளுகைக்குள்ளே நீங்கள் வாழலாம் பாருங்கள். ஓ ஹல்லேலூயா! நீங்கள் இந்த உலகத்தின் அந்த ஆளுகையிலேருந்து நீங்கள் வெளியேறிட்டீங்க, இந்த சிறை வாழ்விலிருந்து வெளியேறிட்டீங்க, இந்த பாவத்துக்கு, இந்த வியாதிகளுக்கு, இந்த பூமிக்குரிய இருளின் அதிகாரத்திலேருந்து நீங்கள் வெளியேறிட்டீங்க. உங்களுக்கோ தேவன் மேலானவராய், ஆளுகை செய்கிறவராய், ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார்.
உங்களுடைய ராஜா, உங்களுடைய பிரதம மந்திரி, உங்களுடைய தேவன் யார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த அற்புதமான இந்த மிஷனை, இந்த ராஜதந்திர பணியை இந்த பூலோகத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. நம்முடைய வேலை அருமையானவர்களே என்ன என்கிறதை புரிந்து கொண்டு எனக்கென்று தேவன் எழுதி கொடுத்திருக்கிற அற்புதமான வேத புத்தகத்தை நான் மனதில் வைத்து இவைகளில் சொல்லப்பட்டிருக்கிற புதிய ஏற்பாட்டு கலாச்சாரத்தை, அந்த அன்பு, அந்த மன்னிப்பு, அந்த விட்டு கொடுக்கிற தன்மை, அந்த நீடிய பொறுமை, அந்த தயவு, அந்த சாந்தம், அந்த இச்சையடக்கம், இப்படி தேவன் விரும்புகிற அந்த அற்புதமான குணாதிசய கலாச்சாரத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தில் மற்றவர்களையும் இந்த விசாவை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு, இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வைத்து பரலோகத்துக்கு போகிற இந்த விசாவை தேவன் மூலமாக நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிற இந்த விசாவை நாம் அவங்களுக்கு வாங்கி கொடுப்போமா? ஒரு முடிவோடு இன்றைக்கி புறப்படுங்க. இந்த காலை வேளையில் யாருக்கு இந்த விசாவை நான் வாங்கி கொடுக்கிறது? பரலோகத்தின் தேவன் எனக்கு கொடுத்த விசாவை நான் மற்றவர்களுக்கும் நான் சொல்லி அவங்களையும் இந்த கிறிஸ்துவுக்குள்ளே நான் நடத்த போகிறேன். தேவன் நிச்சயமாக இதற்கு பின்னே இருந்து வேலை செய்வார். இந்த தூதரக பணி அற்புதமான பணி. இது பரலோக குடியுரிமையை பெற அழைக்கும் பணி என்கிற ஒரு முடிவுக்கு வருவோமா? சொல்லுங்கள், என்னோட கூட சொ சேர்ந்து சொல்லுங்கள், நான் பரலோக குடியுரிமை பெற்றவன். இயேசுவின் இரத்தத்தினாலே இந்த குடியுரிமை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நித்திய ஜீவனுக்கு ஏதுவான ஒரு குடியுரிமை. இந்த நித்திய ஜீவனுக்கு முற்றுப்புள்ளியே கிடையாது பாருங்க. அது காலாகாலமாய் எட்டர்னல் லைஃப், அனாதியாய் தேவனோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை. அந்த கவியை நம்ம மறுபடியும் பாடிட்டு ஜெபிக்க போகிறோம். இது பிறப்பால் வந்த குடியுரிமை. ஆகவே யாரும் நீங்கள் இதை கேட்கிறவங்க ரட்சிக்கப்படாமல் பரலோக குடியுரிமை பெறாமல் இருந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய மரணத்தின் மேலே நம்பிக்கை வச்சு, அவருடைய உயிர்த்தெழுதின் மேலே நம்பிக்கை வைத்து, உங்கள் பாவத்துக்காகவும் என் பாவத்துக்காகவும் தண்டிக்கப்பட்ட இயேசுவின் மூலமாக மன்னிப்பை பெற்று இந்த பாவ இருள் உலகத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்து அருமையானவர்களே, அவராலே அவருடைய பிள்ளையாக மாற்றப்படுகிற இந்த காரியத்தை செய்யுங்க. என்னோடு கூட சேர்ந்து விசுவாசித்து பாடுங்க. ஹல்லேலூயா. ம் நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு. வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம்.
உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.